Hi friends, வணக்கம் and welcome to Prabavathi Balaji. This is Prabavathi. இன்னைக்கு ஆடி கிருத்திகை சிம்பிளாக தான் பூஜை பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி கிருத்திகைன்றதுனால நான் சிம்பிளாக தான் பூஜை பண்ணியிருந்தேன். பிரசாதமாக பார்த்தீங்கன்னா நான் பால் பாயாசம், சக்கரை பொங்கல் தான் பண்ணியிருந்தேன். கூடவே மெதுவடையும் பண்ணியிருந்தேன். மண்டே மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பூஜை அறையும் வீட்டையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். அடுத்து சாமிக்கு தேவையான நெய்வேத்தியம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் பால் பாயசம் தான் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் சக்கரை பொங்கல் குக்கர்லேயே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வழியாக பால் பாயசமும் சக்கரை பொங்கலும் பண்ணி முடிச்சாச்சு. கூடவே வடையும் மெது வடையும் போட்டிருந்தேன், அதுவும் பண்ணி முடிச்சாச்சு. பூஜை அறையில் முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு புதியதாக பூக்களையும் அலங்காரம் செய்து, மற்ற தெய்வங்களின் படத்திற்கு புதியதாக பூக்களை சுட்டு, முருகனின் படத்திற்கு முன்பு அரிசி மாவில் அறுகோணம் கோலம் இட்டு, பின்பு முருகனின் படத்திற்கு இருபுறமும் நெய் தீபம் ஏற்றி பழங்கள் நிவேதனம் வைத்து பூஜை அறையில் அமர்ந்து உணவு நீர் என எதுவும் அருந்தாமல் கந்தசஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசம் படிக்க வேண்டும். விரதத்தை காலையில் தொடங்கி அன்றைய நாள் முழுவதும் ஓம் முருகா ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை மனதிற்கு உச்சரித்துக் கொண்டு இருக்க வேண்டும். மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் 6 அகல் தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். நட்சத்திரம் கோலம் போட்டு ஓம் சரவணபவ என்ற எழுத்துக்களை எழுதி அந்த நட்சத்திர கோலத்தை சுற்றி மண் அகல் தீபத்தை வைத்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும். சுத்தமான பசும்பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு நிவேதனமாக வைக்கலாம் அல்லது சர்க்கரை பொங்கல் சமைத்து வைக்கலாம். நம்முடைய வேண்டுதலை முருகப்பெருமானின் மனமுருகச் சொல்லி கந்தசஷ்டி கவசத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். இறுதியாக முருகனுக்கு தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்வது கொள்ளலாம்.
ஆடி கிருத்திகை அன்னைக்கு நானும் என்னோட ஹஸ்பண்டும் தான் ஃபாஸ்டிங்கில் இருந்தோம். பூஜையும் 6 மணிக்கு மேலே முடிச்சு ஃபாஸ்டிங்கும் நாங்கள் முடிச்சாச்சு. குழந்தைங்களுக்கு வந்து பிரசாதம்லாம் கொடுத்து அவங்களையும் சாப்பிட வச்சாச்சு. பொட்டெல்லாம் வச்சு எல்லாமே பூஜை நல்லபடியாக முடிந்தது. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சி இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.